Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் டீ கடை இனிப்பு போண்டா எப்படி வீட்டிலே ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் மெஷர்மெண்ட்டுக்காக ஒரு கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பால் 2 கப் அளவு மைதா மாவு நான் சேர்த்துக்க போகிறேன். நான் இந்த கப்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கப்பால் 2 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் 2 கப் அளவு கோதுமை மாவு வீட் ஃப்ளார் சேர்த்துக்கிறேன். அந்த மாவு கூடவே இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நாங்கள் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் 1.5 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்பு கூடுதலாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 2 கப்பு வெல்லம் கூட எடுத்துக்கலாம். ஆப்பச்சோடா ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா இவங்கள மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இவங்கள நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான், மாவு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கிட்டோம். ஒரு 1/4 மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஒரு 1/2 அன் ஹவர் இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். 1/2 அன் ஹவர் கழித்து இந்த மாவை எடுத்தாச்சு. எடுத்து கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடு ஏறிட்டுருக்கு. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இனிப்பு போண்டா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்க்கும்போது பொறுமையாக சேருங்க.
அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் போண்டா கருகாமல் வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாது. ஸோ நம்ம அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், டீ கடை இனிப்பு போண்டா எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்துட்டுருக்குன்னு. ரெண்டு பக்கம் வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து அந்த எண்ணெய் பொங்குறது எல்லாமே நின்றுடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம போண்டாவை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக சூப்பராக இனிப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா சூடான சாஃப்டான இனிப்பு போண்டா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.